ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் திருப்பள்ளியெழுச்சி ஒன்பதாம் பதிகத்தை பார்ப்போம். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கனிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளான இன்று மாணிக்கவாசகர் ஒன்பதாவது திருப்பள்ளி எழுச்சியை பாடுகின்றார். அதில் விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, விண்ணகத்தில் அதாவது வானில் இருக்கின்ற தேவர்களாலும் உன்னை அறி அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மேன்மையாக இருக்கக்கூடிய சிவபெருமானே, விழுப்பொருளே, உன்னை பற்றி அறிய முடியாத அளவுக்கு தேவர்களாலும் அறிய முடியாத சிவபெருமானே, உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. ஆனால் உன்னை தொழக்கூடிய அடியவர்களாகிய பக்தர்களாகிய எங்களுக்காக நீ மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. எங்களுக்காக மண்ணகத்திலும் வந்து எங்களுக்கு அருள் புரிவதற்காக வந்தாயே. வன் திருப்பெருந்துறையாய், நீ எந்த எந்த இடத்தில் திருப்பெருந்துறையில் வந்து எங்களுக்காக எங்களை ஆட்கொள்வதற்காக திருப்பெருந்துறையில் வந்து அருள் தருபவனே. வழியடியோம் கண்ணகத்தே நின்று கவி கலித்தரு தேனே, திருப்பெருந்துறையில் இருக்கின்றவனே, வழியடியோம் உன்னை வழிபடும் பொழுது எப்படியெல்லாம் வழிபடுகின்றோம், கண்ணகத்தே நின்று கனி தரும் தேனே, எங்கள் கண்களில் உன்னை பார்க்கும் பொழுது, சிவபெருமானை நம் கண்களால் பார்க்கும் பொழுது கனி தரு தேனாக, பழங்கள் தேனில் துவைந்தது போன்று அவ்வளவு சுவை எப்படி இருக்கும், அது கண்களில் பார்க்கும் பொழுதே நம்மளால் உணர முடியும் அல்லவா? அந்த மாதிரி சிவபெருமானை கண்ண கண்ணில் கண்டு நம்மளால் உணர முடிகின்றது. கடல் அமுதே, கடலிலிருந்து கடையப்பட்ட அமுது அல்லவா, அந்த அமுதே. கரும்பே, கரும்பு இனிப்பு சுவையை உடையது. சிவபெருமான் கரும்பு போன்று இனிமையானவர். விரும் விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய். இப்படியெல்லாம் நாங்கள் அடியவர்கள் உன்னை விரும்பக்கூடியவராக இனிமையானவராக எங்கள் மனதில் இருப்பவரே, இந்த உலகுக்கே உயிராக விளங்குபவரே, ஒவ்வொரு உயிருக்குள்ளும் சிவபெருமான், உயிருக்குள் சிவபெருமானாக இருப்பவரே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, நீ எழுந்தருள வேண்டும் சிவபெருமானே, நீங்கள் எழுந்தருள வேண்டும் என்று மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். நாமும் சிவபெருமானை வணங்கி ஆசி பெறுவோம். ஓம் நம சிவாய.